Hi guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து வந்து ஒரு பைக் வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப மாதம் கழித்து நம்ம வந்து இன்றைக்கி நம்ம ஒரு பைக் வ்ளாக் பண்ண போகிறோம். அதனால் இன்றைக்கி நம்ம கிளம்பி வந்தாச்சு வீட்டில் இருந்து. இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஆராப்புனிங்கிற ஒரு வில்லேஜில் இருக்கிறோம். இங்கே இருந்து எங்கே போகிறோன்னு தெரில. அப்படியே வண்டி போன போக்கில் அப்படியே போவோம். போயிட்டு சூப்பராக ஒரு ரைடு போயிட்டு நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் படம் பிடிச்சிட்டு வரலாமா? எல்லாம் சூப்பராக ரெடியாக இருக்குது. So let's do it.
இந்த ஊர் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஊருங்க. இந்த ஒரு சின்ன ஒரு வில்லேஜ் தான் இது, இந்த ஆராப்பணிங்கிறது. ஆனால் it's beautiful village இது. ஓகே, ரைட்டில் போகணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பைக்கர்ஸ் நீங்கள் பார்க்கலாம். வீக்கெண்டு வேறு, நல்ல வெதரும் சூப்பராக இருக்குது. அதனால் ஏகப்பட்ட பேர் ஏற்கனவே நிறைய பேர் நான் பார்த்துட்டேன் வீட்டிலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்குள்ளுமே. இங்கே வந்து ஏதோ வேலை நடக்குது. தேர்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடு போட்டு வச்சுருக்காங்க. இந்த டேமில் வந்து ஏதோ வேலை நடக்குது. இந்த டேமில் வந்து அன்றைக்கி காரில் வரும்போது பார்த்தேன், பெரிய கிரெயின் வச்சு இந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டேம் பள்ளம் பள்ளத்து உள்ள வந்து பார்த்திங்கன்னா ஏதோ உள்ளே இறக்கிட்டு இருந்தாங்க. It's a very big crane. நல்ல மேலே வரைக்கும் இருந்துச்சு.
அங்கேருந்து வேறு பஸ் வருது. எல்லா வண்டியும் போயிருமான்னு தெரியலையே. எல்லா வண்டியும் போகாது. இந்த இடத்துல இது உள்ள தான் வேலை நடந்துட்டு இருந்துச்சு. இங்கே ஏகப்பட்ட பைக்கர்ஸ் வேறு நிற்காங்க. பைக்கர்ஸ் நின்று எல்லாம் வேலைக்கு பார்த்துட்ருக்காங்க. இங்கே அங்கே பாருங்கள், அந்த சைடு பாருங்கள், எத்தனை பைக் நிற்க பாருங்க அந்த சைடில்.
இப்போ என்னாச்சு தெரியுமா? அங்கே வந்து நான் வந்துட்டு இருக்கும்போது அந்த முன்னாடி ஒரு வண்டி போகுது பாருங்க, அந்த போதும் அங்கே பாருங்க. என்னாச்சு, ஃபஸ்ட்டு ஒரு ட்ரக்கு வந்து ஸ்லோவாக போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி இந்த வண்டி ஸ்லோவாக போயிட்டு இருந்துச்சு. சரி, ரெண்டு பேரும் ஸ்லோவாக போகிறாங்களே அப்படின்ட்டு நான் வந்து ஓவர்டேக் பண்ணிடலாம் அப்படின்னு இண்டிகேட்டர் போட்டு ஓவர்டேக் பண்ணேன். அந்த முன்னாடி போகிற அந்த வண்டி வந்து பிளைண்ட் செக் பண்ணாமல் டக்குன்னு அவனும் ஓவர்டேக் பண்ணிட்டான், முன்னாடி வந்துட்டான். அப்புறம் நான் சடன் பிரேக் போட்டு ஹார்ன் அடித்தேன் கேட்டு. நல்ல வேளை டப்புன்னு நிப்பாட்டேன். அப்படியே உள்ளே வந்துட்டான். ஆக்சுவலாக வந்து லேன் மாறும்போது வந்து ரைட்டில் வந்து திரும்பி பிளைண்ட் செக் பண்ணணும், நான் ஏதாச்சும் வண்டி வருதான்ட்டு. அவன் பண்ணானா என்னன்னு தெரில, டக்குன்னு உள்ளே வந்துட்டு நல்ல வேளை நான் ஸ்லோ டவுன் பண்ணிட்டு ஹார்ன் அடித்தேன். ஆனால் அவன் ஓவர்டேக் பண்ணிட்டு முன்னாடி போயிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா பயங்கர வேகமாக போயிட்டான். அதான் போது பாருங்க, அந்த வண்டி தான். ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணுங்க. ஆக்சுவலாக வந்து நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பைக் ஆக்சிடென்ட்ஸ் நடக்குதுல்ல, நிறைய இல்லை, இப்போ நடக்கிற ஆக்சிடென்ட்ஸில் most of the bike accidents வந்து யாரால் நடக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி கார் ஓட்டிட்டு போகிறாங்கல்ல அவங்களால தான் நடக்கும். ஏன்னா இந்த ஊரில் வந்து நிறைய பைக்ஸ் கிடையாது, எல்லாமே வந்து கார் தான். அதனால் மக்கள் வந்து they are not used to be அந்த பைக்கு வந்து வரும் அப்படிங்கிறதே அவங்க எதிர்பார்க்கவே மாட்டாங்க. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா, லேன் சேஞ்ச் பண்ணும்போது வந்து நிறைய இடத்துல வந்து பிளைண்ட் செக் பண்ணாமல், ஏன்னா பைக் வந்து சின்ன ஆப்ஜெக்டில், அதனால் சரியாக தெரியாது. மிரர்லலாம் வந்து ரியர் வியூ மிரர்லலாம் வந்து சில பேர் லைன் செக் பண்ணாமே டக்குன்னு லேன் சேஞ்ச் பண்ணிடுவாங்க. அதனால தான் வந்து சில பைக் ஆக்சிடென்ட்ஸ்லாம் அதனால தான் நடக்கும். இங்கே ஒருத்தர் வராரு,
அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்ப்ரிங் வந்து முடிய போகுது. ஆக்சுவலாக இந்த ஊர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸ்ப்ரிங்கில் வந்து நிறைய கலர்ஃபுல் ஃப்ளவர்ஸ் நீங்கள் எங்கே பக்கம் பார்க்கலாம். வித விதமான பூக்களாக பூத்துருக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் இது எண்டாக போகுது ஸ்ப்ரிங் வந்து. நெக்ஸ்ட் மந்தில் சம்மர் ஸ்டார்ட் ஆயிரும். It's a beautiful place to live. இன்னைக்கு வேறு கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குது, ஆனால் மழை வராது இன்றைக்கி. அது செக் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து க்ளவுடி, ஃபுல் க்ளவுடி. நாளைக்கு தான் மழை வரும்னு போட்டிருக்கு. ஸோ சில இடத்துல பார்த்திங்கன்னா அப்படியே க்ளவுடியாக இருக்கும், சில இடத்துல நல்லா வெயில் அடிக்கும். அதை மாதிரி தான் இருக்கும் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டேவாக இருக்கும். இப்போ வந்து நம்ம டியாமூட்டு அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இது வந்து ஒரு டவுனு. அந்த டவுனில் தான் இப்போ நம்ம இருக்கோம். ஸோ இந்த டவுன் உள்ள அப்படியே ஒரு ரைடு போகலாம். இது ஒரு பிஸியான டவுன். இது என்னது வண்டி மூவே ஆக மாட்டேங்குது. சொன்னோன்னே மூவ் பண்ணிட்டாங்க. எப்பா போங்கப்பா எல்லோரும். ஓகே வந்துட்டோம். இதுதான் டவுன் சென்டர், இந்த ஊரோட டவுன் சென்டர். இது ஒரு அழகான ஊர் தான். இதுவும் சூப்பரான ஒரு ஊர். கிராஸ் பண்ணி போங்க. இந்த மாதிரி ஜீப்ரா கிராசிங் வந்துச்சுன்னா எல்லா வண்டியும் நிற்கணும். அவங்க அதெல்லாம் கிராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் தான் போகணும். இந்த இருக்கு பாருங்க, எந்த ஒரு ஜீப்ரா கிராசிங் இருக்கா அந்த ஆரஞ்சு கலரில் வட்டமாக இருக்கு பாருங்க. இதை மாதிரி இருந்துச்சுன்னா யாராச்சும் மக்கள் கிராஸ் பண்ணுறாங்க அப்படின்னா you to wait for them.
Yes, main town centre தாண்டி வந்தாச்சு. அதில் ஒரு பெரிய பில்டிங் தெரியுது பாருங்கள் இங்கே. அதுதான் வந்து Fonterra milk factory. It's one of the biggest கம்பெனிங்க. பால் ப்ராடக்ட்ஸ்லாம் பண்ணுற இடம். இந்த ஃபான்டெரான்னு போட்டிருக்கா. இதோட மொ மொட்டை மாடி இருக்கு பாருங்கள், அது மேலே நான் போயிருக்கேன். அது மேலே எதுக்கு போனேன் தெரியுமா? நான் வந்து இதில் ஃபயர் சர்வீஸில் இருக்கும்போது ட்ரைனிங்க்காக ஃபுல் கியர் வெயிட் இந்த சிலிண்டரெல்லாம் மாட்டிட்டு ஃபுல் கியரில் அந்த ஸ்டெப்ஸ் மேலே ஏறி ஏறி இறங்குவோம் ட்ரைனிங்க்காக, சேலஞ்ச் ட்ரைனிங். யா, இப்போ நம்ம எங்கே போகலான்னு நான் வரும்போது யோசிச்சுட்டே வந்தேன். டிசைட் பண்ணிட்டேன். இங்கே வந்து பக்கத்தில் வந்து ஒரு லேக் ஒன்று இருக்குது, லேக் நொரோட்டோ அப்படின்ட்டு. நம்ம அந்த லேக்கு போகலாம். அது இங்கே தான் எங்கேயோ இருக்குது, கண்டுபிடிச்சி போயிடலாம். அங்கே ஒரு சைன் போர்டு பார்த்துருப்பீங்க, என்ன லைட்ஸ் ஆன் டே அண்ட் நைட்னு போட்டுருக்கோம். இவங்க என்ன இந்த ஊரில் சஜஸ்ட் பண்ணுவாங்கன்னா, நீங்கள் காரு பைக்கு ஓட்டுனீங்க அப்படிங்கன்னா any time you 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 have to turn your lights on. பாருங்கள், எல்லா காரும் பாருங்கள் லைட் எரியுது பாருங்கள். நான் எல்லா காரையும் வந்து லைட்டு ஆனில் வைக்க சொல்லி சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா இங்கே மோஸ்ட்லி இந்த சம்மர் தவிர மற்ற சீசனில் பார்த்தீங்கன்னா ஃபாகெல்லாம் வந்துடும். ஸோ காரோட விசிபிலிட்டிக்காக லைட்ஸ் ஆன் பண்ண சொல்லி சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரே ஒரு மரம் மட்டும் இப்படி தனியாக நிற்குது. இங்கே ஒரு போர்டு இருக்குது. என்ன போட்டிருக்கு? Lake Ngaroto Bank Road, two hundred metres turn right. Yes, இங்கே தான் இருக்குது. ஆ இந்த இருக்கு. ஆ இதுதான் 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 இந்த இருக்கு. யா, இதுதான். இது உள்ள தான் போகணும். கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். இந்த டிராக்டர் போகுது, முன்னாடி கார் வருதா? Yeah, is gonna turn right.
ஆ தெரியுது, தண்ணி தெரியுது, தண்ணி தெரியுது. அங்கே தெரியுதா? ஏய், சேலிங் பண்ணுறாங்க. ஐ வாவ்டா, சேலிங் பண்ணுறாங்க இன்றைக்கி சில பேர். நம்ம இங்கே நிப்பாட்டிட்டு அப்படியே நடந்து போய் அங்கே என்ன இருக்குது என்ன ஏதுன்னு நடக்குது. எங்கே நிப்பாட்டலாம் வண்டியா? இங்கே நிப்பாட்டிக்கலாம். எஸ், வந்தாச்சு. நம்ம அப்படியே அதை நடந்து போயிட்டு கொஞ்சம் தூரம் அங்கே போய் அந்த போட்டு போகுது பாருங்கள், அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வரலாம்.
சரி, இறங்கியாச்சு. இறங்கிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு இப்போ அப்படியே நம்ம நடந்து போய் பார்க்கலாம். இங்கே என்ன போட்டிருக்கு இந்த போர்டில்? Lake Ngaroto சரிங்களா? இந்த லேக்கில் வந்து டக் ஹண்டிங்லாம் பண்ணுறாங்க. ஆனால் வந்து நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா டக் ஹண்டிங் வந்து வருஷத்தில் ஒரு மாதம் தான் நடக்கும். மே மந்த்தில் மட்டும் டக் ஹண்டிங் நினைக்கிறேன். எஸ் யா, மேல தான். அது அது வந்து எல்லா இடத்துலையும் பண்ண முடியாது. அதுக்குன்னு வந்து ஹண்டிங்குன்னு சில ஏரியாஸ் இருக்கும், அங்கே தான் நீங்கள் பண்ணலாம். So this is one of the place. இதில் தான் போட்டிருக்கு. இதில் வந்து என்ன போட்டிருக்குன்னா, yachts, rowers, duck shooters, anglers, walkers, அவங்க எல்லாம் இந்த இடத்த யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்துல இருங்க, வா இந்த சைடில் இது ஒன்று காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த லேக். அவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள். நம்ம இதில் அப்படியே நடந்து போகலாமா? இதில் தான் இப்போ நம்ம நடந்து போக போகிறோம். கொஞ்சம் தூரம் அப்படியே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த இந்த இதில் நம்ம நடந்து போகிறோம் பாருங்கள், அந்த பிரிட்ஜ் மாதிரி இந்த போட்டிருக்காங்கல்ல, இது வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ளோட் ஆகுது. கீழே சைடில் தெரியுதா? இந்த மாதிரி பேரல்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இது நடந்து போகும்போது தெரியுது இப்படி இப்படி ஆடுது.
இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம இந்த இதில் வந்து நடந்து வந்துட்டோம். அடுத்த சைடுக்கு வந்தாச்சு. இங்கே இது வந்து எண்ட் ஆகுது. ஆனால் வந்து இந்த ட்ராக் வந்து போயிட்டு தான் இருக்குது இன்னும். I think இந்த ட்ராக் வந்து அந்த லேக்கை சுற்றி அப்படியே வரும்னு நினைக்கிறேன். ஓகே, இது சுற்றி நடந்தோம்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் போவோம். நம்ம ரிட்டர்ன் போகலாம். இந்த போர்டு என்ன வச்சுருக்கீங்க? ஆ ஓகே, பார்த்து நடந்து போங்கன்னு வச்சுருக்கு. இப்போ அதிலே நம்ம இப்போ திரும்ப ரிட்டர்ன் போகிறோம். நம்ம பைக்குக்கு போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம், அங்கே வந்து கொஞ்சம் நிறைய இந்த கேரவன்ஸ் எல்லாம் இருக்குது, மோட்டர் ஹோம்ஸ் இதெல்லாம். அங்கே போயிட்டு அங்கேருந்து நம்மளுக்கு அந்த போட்டில் போயிட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அது நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கான்னு பார்ப்போம். பார்த்துட்டு அங்கே நம்ம வந்து நம்ம இந்த வீடியோவை நம்ம வந்து எண்ட் பண்ணிடலாம். It's a beautiful day for walk. அப்படியே வந்து ஒரு வாக் போனோம்னா சுற்றிலும் சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம இன்றைக்கி வாக் போகிறதுக்கு வரல, ரைடு பண்ணதுக்கு வந்திருக்கோம். ஓ, இங்கேருந்து தான் எல்லோரும் அந்த ரோவிங் போட்டெல்லாம் வந்து டாக் பண்ணியிருக்காங்க. இங்கே தான் வராங்க எல்லோரும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி பார்த்தீங்களா, இங்கேருந்து தான் ரோ பண்ணுறாங்க எல்லோரும். இப்போ நம்ம அங்கேருந்து வண்டியை இங்கே கொண்டு வந்து பார்க் பண்ணிட்டோம். ஸோ அங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரோவிங் கிளப்பு, இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சேலிங் கிளப். எல்லாம் தூரத்தில் போயிட்டாங்களே, ஒன்றுமே தெரில. நம்மளோட சேல் போட்டோட ட்ரெய்லர்லாம் இங்கே இருக்குது பின்னாடி, தெரியுதா? எஸ், எல்லாம் அங்கே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ, ஃபுல்லாக நான் திருப்பி காட்டுறேன், ஜூம் பண்ண முடியுமா பார்ப்போம். தெரியுதா? மேக்ஸிமம் ஜூம் இவ்வளோ தான் நம்மளோட ஃபோனில். எஸ், எத்தனை பேர் இருக்காங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது பேர் சேல் போட்டில் போகிறாங்க. அவங்களோட பாதுகாப்புக்கு இங்கே ஒரு போட்டில் இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
Yep, that's all. இன்றைக்கி நம்ம வந்து சூப்பராக ஒரு ரைடு வந்தோம். அஹ் ரொம்ப நாள் கழித்து வீடியோ எடுக்கிறோம். சூப்பராக இருந்துச்சு. ஆம், வந்து கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் அங்கே இருந்துட்டு இந்த இடத்துல சுற்றி பார்த்தாச்சு. I think it's time to end the video. நம்ம இந்த வீடியோவை நம்ம இங்கேயே எண்ட் பண்ணிடுவோம் இன்னைக்கு. எஸ், முடிச்சுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். வயிறு வேறு பசிக்குது. சரிங்களா? அப்புறம் வேறு என்ன, அவ்வளோதான். நீங்கள் எல்லோரும் நல்லா ஜாலியாக ஹாப்பியாக இருங்க. Hope you all enjoy this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா give me a thumbs up and then என்னோடய வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஆம், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் இன்னொரு இடத்துல சந்திக்கிறேன். இல்லைன்னா இன்னொரு பைக் ரைடோ இல்லை வேறு ஏதோ ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். நம்ம வண்டி அப்படியே சிங்கக்குட்டி மாதிரி நிற்குதுங்க. Enjoy guys.